Hi friends, welcome to Dhanash vlog channel. Okay, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஏற்கனவே நம்ம ரெண்டு ப்ளவுஸ் ஒரே மாதிரி கட் பண்ணி இருந்த ப்ளவுஸை வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ப்ளவுஸுமே கட் பண்ணி ஒரே மாதிரி அடுத்தடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. ஒரு ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம், இன்னொரு ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம். ஒரு மணி நேரத்தில் ரெண்டு ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. எப்பயுமே நான் பட்டி பகுதியை தான் ஜாயின் பண்ணுவேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் கிளிப்பிங் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்பயுமே பட்டி எதுவும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி வச்சுக்குவேன். துணி நல்லா அவங்க லென்த்தாகவே எடுத்து கொடுத்துருந்ததுனால பட்டி ரெண்டு பீஸுக்குமே அதே நான் எடுத்துக்கிட்டேன். நல்ல காட்டன் பீஸுன்றதால அதுவே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட்டி பகுதியை ஜாயின் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக சமமாக கிளிப் வெட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் அடுத்து ஜாயின் பண்ணுறது வரிசையாக ஜாயின் பண்ணிடுவேங்க. எல்லாத்தையும் நம்ம கீழே மடிக்க வேண்டிய பீஸ்லாம் மடித்து மடித்து ஜாயின் எடுத்து வச்சுக்குவேன் எல்லாத்தையுமே. அப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போ எடுத்து எடுத்து மடித்து மடித்து பை பகுதி தைக்கும் போது கையை எடுத்து மடித்து தைக்கிறது கொஞ்சம் டைம் ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை தச்சு பாருங்க, கொஞ்சம் ஈஸியாக குயிக்காகவே நம்ம ப்ளவுஸ் தைச்ச ஃபீலிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கைப்பகுதியை கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அர்க்காத் பண்ணியிருக்க அளவுக்கு மடிச்சு ரெண்டு கையுமே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பின் பக்கம், பின் பக்கத்தையும் அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு மடிச்சு எடுத்து மடிச்சிருங்க. மடிச்சு ஒரு லைன் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்க, மடிக்க வேண்டிய இடம் எல்லாமே அர்க்காத் பண்ணியிருப்போம். அதனால ஈஸியாக நம்ம மடிச்சிடுவோம். அதனால நம்ம என்னைக்குமே கட் பண்ணும்போதே கரெக்டான அர்க்காத்திங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ப்ளவுஸ் தைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் முன்பக்கம் அந்த கிராஸில் வந்து எவ்வளோ லென்த் வச்சுருக்காங்க, எவ்வளோ நீளம் வச்சுருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 1.5 3 3 இன்ச் வச்சுருந்தாங்க. 1.5 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு நீளம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நானும் கொடுத்துருந்தேன். இது நம்ம நான் தைச்ச அளவு ப்ளவுஸ் தான், அதனால எனக்கு அந்த அளவும் தெரியும். இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒரு தடவை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு பக்கத்தையும் வச்சு மூணு டாட்டும் பிடிச்சி அங்கே பாருங்க, ஷேப் கப் ஷேப் வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம பிடிச்சிக்கலாம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடையுமே கப் ஷேப்லாம் பிடிச்சி நீட்டாக பர்ஃபெக்டாக கப் ஷேப் முடிச்சாச்சு. டாட் பிடிக்கும்போது கரெக்டாக மைல்டாக மேலே 1/4 இன்ச்சுக்கு ஆரம்பிச்சு அப்படியே மைல்டாக சைடாக கொண்டு வந்துருங்க. அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பட்டி அதிகமாக பிடிச்சோன்னா மார்பில் ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பட்டி பகுதியை நம்ம எப்படி ஜாயின் பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். என்னோட வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ரெகுலராக எப்பயும் போல் நம்ம முன் பக்கத்தையும் பின் பக்கத்தையும் எடுத்து போட்டு நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சு கிராஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டு எத்தனை இன்ச்சு வேணும், பட்டி பகுதிக்கு நம்ம அட்டாச் பண்ண எவ்வளோ இன்ச்சு வேணும் அப்படிங்கிறத நான் அளந்து எடுத்துக்குவேன். எடுத்துட்டு நம்ம கீழே மடிப்பு ஆல்ரெடி மடிச்சாச்சு, அதனால மேலே மட்டும்தான் நமக்கு தையலுக்காக விடணும். அதுக்காக அரை இன்ச்சு மட்டும் தையலுக்கு விட்டு மீதி எவ்வளோ பீஸ் வேணுமோ அதை நான் அளந்துக்குவேன். 1 5 4.25 4.25 வந்துருந்துச்சு. அதை அதே மாதிரியே ஷேப் எடுத்து கட் பண்ணிட்டேன். நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சு கட் பண்ணுங்க. அப்படின்னா தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை மட்டும் என்றைக்குமே மாற்றிடாதீங்க. தைக்கும் போது ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா பீஸ் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு வைக்க வேண்டிய பீஸ் வந்து மாறி மாறி வந்துடும். அதனால பிகினர்ஸ்க்கு நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னதுன்னா, நீங்கள் எப்பயுமே கட் பண்ணும்போது கை பகுதியை குடஞ்சி கட் பண்ணும்போதும் சரி, பட்டி பகுதியை கட் பண்ணும்போதும் சரி, நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. கெட்ட பக்கத்தையும் கெட்ட பக்கத்தையும் மேலையும் கீழேயுமா வச்சுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். இல்லைன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாறி வந்துடும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டு அதை மடித்து ஒரு தையல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அமுக்கடியும் அந்த பார்டர் வந்து மேலே பார்க்க இருந்துச்சுன்னா மார்பகத்தில் ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் கீழே பார்க்க வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பட்டி ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணிடுவோம். ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் தான். நான் எவ்வளோ இன்ச்சுன்னே நான் எடுத்துக்க மாட்டேன். மேக்ஸிமம் 1.5 2 இன்ச்சு கிட்ட எடுத்துட்டு 1/4 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுட்டு நல்ல பக்கத்தில் இப்போ வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ அது அப்படியே ஃபுல்லாகவே ஒரு எந்த அளவுக்கு தேவையோ அப்படியே பட்டி பகுதியை ரொட்டேஷன் பண்ணி திருப்பி ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருவேங்க. நல்ல பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஓகேங்களா. ஒரு சைடு நல்ல பக்கத்தில் வரும், ஒரு சைடு கெட்ட பக்கத்துக்கு வருங்க. அது வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அதான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு, வேற ஒன்றும் கிடையாது. அது நல்ல பக்கத்தில் வச்சு நம்ம தைக்கிறத வந்து கரெக்டாக அப்படியே மடிச்சு ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு இன்ச் வேணுமோ அந்த அளவுக்கு அப்படியே வச்சு ஊக்குப்பட்டியை மடிச்சிருவேன். இதுவே நம்ம கெட்ட பக்கத்தில் வச்சு நான் மடிக்கும் போது, இப்போ இருக்கிறது கெட்ட பக்கத்தை வச்சு மடிக்கிறேன். இந்த இதை மடிக்கும் போது மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்க தையல் போட்டிருக்கீங்க அந்த 1/4 இன்ச்சு துணியை அப்படியே பைப்பிங் மாதிரி கொடுத்துட்டு மீதி எக்ஸ்ட்ரா துணியை அப்படியே திருப்பி எந்த அளவுக்கு பட்டி வேணுமோ அதை அளந்துக்கிட்டு மீதி உள்ள துணியை அப்படியே உள்ள மடிச்சு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. நான் இந்த மாதிரி தான் கொடுத்து பட்டி பகுதி ஜாயின் பண்ணுவேன். ரொம்ப ஈஸியா இருக்கும். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் ரெண்டே மெத்தட் தாங்க பார்க்க போறீங்க. நிறைய பேர் பட்டிக்கு 1.5 இன்ச்சு இதை இங்கிட்டு மடிக்கணும், இதை இப்படி மடிக்கணும், அதெல்லாம் குழப்படமே வேணாம். நல்ல பக்கத்துல வச்சு நீங்க செய்யறத அப்படியே ரொட்டேஷனா திருப்பிடுங்க. இதுவே கெட்ட பக்கத்துல வச்சு நீங்க தைக்கிறத 1/4 இன்ச்சு வந்து பைப்பிங் மாதிரி வச்சு திருப்புங்க. அவ்வளவுதாங்க மெத்தடு. ரொம்ப ஈஸியா நீங்க பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ரெண்டு இதையும் ஷோல்டரை ஜாயின் பண்ணி பிளவுஸை ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்க, கரெக்டா இருக்கும். பட்டி பகுதியை நம்ம அந்த மாதிரி அளந்து ஸ்டிச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்களே வராது பிளவுஸ்ல. இதுவே நம்ம தைக்கும் போதே பிளவுஸ்ல எவ்வளோ இருக்கோ, அளவு பிளவுஸ்ல எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு எடுத்து நீங்க தைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அளவுகளும் மாறுபடும். கரெக்டா அளவு பிளவுஸ்ல இருக்க மாதிரியே 1/4 இன்ச்சு நீங்க தையல் பிடிக்க மாட்டீங்க. தைக்கும் போது ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால பட்டி பகுதி வந்து இதாயிரும். நெக்ஸ்ட் கை பகுதியையும் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி குடஞ்சி எடுத்துக்கிட்டேன். குடஞ்ச பகுதியை ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அப்போனா தான் நம்ம தைக்கும் போது கரெக்டாக அந்த குடஞ்ச பகுதி வந்து முன்பக்கம் வர்ற மாதிரி வச்சு நம்ம கைப்பகுதியை ஜாயின் பண்ணணுங்க. அதனால அதை ஈஸியாக ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அளந்து பார்த்துக்கோங்க.
சென்டர் பகுதியில இருந்து தான் நான் எப்பயுமே ஜாயின் பண்ணுவேன். சென்டர் பகுதியில இருந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியா இருக்கும், ஃபுல்ஃபில்லா இருக்கும். தைக்கும் போது பிளவுஸ் வந்து கை வந்து அங்கே எங்கே சுருக்கம் இது இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. ப்ளவுஸு எந்த அளவுக்கு குயிக் அண்ட் ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணலாங்கிற வீடியோ என்னோட வீடியோ ஒவ்வொரு இதையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே அழகாக ப்ளவுஸ் தைக்க பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட ஃபுல் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. எல்லா வீடியோவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ப்ளவுஸை வந்து ஒரு நீங்கள் இப்போ பிகினர்ஸாகவே இருந்தாலுமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் உங்களாலையும் ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். நிறைய பேர் நம்ம தைக்கிற நேரம் மக்கர் பண்றது என்னதுன்னா அந்த பாபின் தான். ஒண்ணு லூப் அடிக்கும், இல்லைன்னா நூல் அந்த வந்து விட்டுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கும். வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா தெரிவிங்க. ரொம்ப எனக்கு பெனிஃபிட்டா இருக்கும். அடுத்தடுத்து நான் என்ன வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுமே எனக்கு உங்களோட கமெண்ட் பார்க்குறப்ப ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நெக்ஸ்ட் கைப்பகுதி அளந்து எவ்வளோன்னு வச்சுக்கிட்டேன். அடுத்து ஆம்கோல் எவ்வளோன்னு சொல்லி அளந்து அது ஒரு மாதிரி ஏற்கனவே நம்ம அர்க்காத்திங் இருக்கும். நீங்க அளந்து பார்த்தீங்கன்னா அங்கே அர்க்காத்திங் கிட்டேயே தான் வர்ற மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். அதையும் அளந்துட்டு கையில இருந்து நேரா கீழே வந்து அளக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ரெண்டு துணியையும் ஒரே மாதிரி வச்சுட்டு நேரா ஒரு தையல் கொடுத்துட்டீங்கனாலே சூப்பரா ஃபில்ஃபுல்லா வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க. 3 தையல் கொடுத்துருங்க. கடைசியில கீழே உள்ள பகுதியை மட்டும் அளவு பிளவுஸ் வச்சு 1 இன்ச் அளந்து பாருங்க. எக்ஸ்ட்ராவா எவ்வளோ பீஸ் இருக்கோ அந்த பீஸை வந்து அப்படியே பேக் சைட் டாட்டா பிடிச்சிருங்க. இல்ல பேக் சைட் டாட் பிடிக்கிறத விட அதிகமா இருக்கு சிஸ்டர் அப்படின்னா கீழே இருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே மட்டும் பிடிச்சாப்புல ஒரு தையல் மட்டும் கொடுத்து நெட்டுக்கு சைடுல, ஓகேங்களா? ரெண்டு சைடு இருக்கு பாத்தீங்களா, விழா சைடு, அந்த சைடுல 1/4 இன்ச்சுக்கு எந்த அளவுக்கு துணி எக்ஸ்ட்ராவா இருக்கோ அந்த துணியை அந்த சைடு 1/4 இன்ச்சுக்கு நீங்க ஒரு தையல் கொடுத்து திருப்பிடுங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு அந்த வந்து பேலன்ஸ் ஆயிடும். மீதி துணியை முதுகு பக்கத்துல டாட்டுக்கு கொண்டுட்டு வந்துருங்க. கீழே உள்ள முன் பக்கத்து பின் பக்கத்தும் அளக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. என்னோட மெத்தட்ல கட் பண்ணி ஸ்டிச் பண்றவங்களுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, உங்களோட சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா சிஸ்டர் அப்படின்லாம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா மானிட்டேஷன் ஆயிடுச்சுங்க. ரொம்ப thanks அதுக்கு. உங்களோட உங்களோட சப்போர்ட் இல்லாம அது முடிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ரொம்ப பேர் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய கமெண்ட் வந்துச்சு. அதனால மானிட்டேஷன் சீக்கிரமாவே ஆயிடுச்சு. மானிட்டேஷன் பத்தின ஏதாவது தகவல் அப்படி எதுனாலுமே எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ மூலமா கிளியர் பண்ணுங்க சிஸ்டர், இப்படி எப்படி வீடியோ போடுறது அந்த மாதிரியாக கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்தா கூட எனக்கு சொல்லுங்க. நான் மறக்காம கண்டிப்பா உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல அதற்கான வீடியோஸை போட்டு நான் எப்படி எப்படி இப்படி இப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மெத்தடையும் நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அந்த மாதிரியான வீடியோஸ் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? எப்படி மானிட்டேஷன் பண்றதுக்கு எந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்க போட்டா நல்லா இருக்கும் சிஸ்டர், எங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அது எப்படின்றத எனக்கு சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதை நான் எப்படி எப்படி போட்டேன் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து நானும் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வந்து ஷார்ட்ஸ்னாலும் சரி ஒரு வீடியோவானாலும் சரி உங்களுக்காக நான் போடுறேன். ஆனா அதுக்கு உங்களோட கமெண்ட் வேணும். நீங்க கமெண்ட் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணி அதுக்கு உங்களோட கருத்தை தெரிவிக்கிறீங்களோ அந்த கருத்தை வச்சு தான் நான் அந்த வீடியோவை போடலாமா வேணாமான்றதை நான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதனால மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பா மானிட்டேஷன் ஆகுறதுக்கு இன்னொன்று ஸ்டிச்சிங் வீடியோவை எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்ற டிப்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வீடியோஸ் போடலாமா அப்படிங்கிறத நீங்களே எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட் காண்டி வெயிட்டிங். Thanks for வாட்சிங்.